அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் மீது அல்லாஹ்வுடைய அருளும் அன்பும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று கூறி நபி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐந்து விஷயங்களை அரிதாக கருதுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். என்ன அந்த ஐந்து விஷயங்கள்? ஒன்று, முதுமைக்கு முன் இளமையையும், இரண்டு, நோய்க்கு முன் உடல் நலத்தையும், மூன்று, வறுமைக்கு முன் செல்வத்தையும், நான்கு, வேலையில் ஈடுபடும் முன் ஓய்வையையும், ஐந்து, மரணம் ஏற்படும் முன் வாழ்க்கையையும் அரிதாக கருதி பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த ஐந்து விஷயங்களையும் சரியான முறையில் பயன்படுத்தி அதன் மூலமாக வெற்றி பெற்றவர்களாகவும் இறைவன் கொடுத்த நியமத்தை சிந்தித்து செயல்படக்கூடியவர்களாகவும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.